Welcome Sakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முட்டையும் உருளைக்கிழங்கு இருந்தாலும் ஈஸியாக நம்ம செய்துட்டு போயிடலாம். 2 முட்டையை நல்லா பாயில் பண்ணி இதே போல் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துண்டு துண்டாக கட் பண்ண வேண்டாம். இதே போல் லைட்டாக வந்து துருவி எடுத்தாலே போதும். 2 உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி இதே போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு இதுக்கு மெயினே உருளைக்கிழங்கு தாங்க. இதே நம்ம எல்லாத்தையுமே அதோட சேர்த்துக்கலாம். கரெக்டாக 2 உருளைக்கிழங்கு தான் நல்லா அவிய வச்சு எடுத்து நல்லா மசிச்சு எடுத்துருக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம சேர்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு வறுத்த பச்சரிசி மாவு இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்ல மிளகு பொடி சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அடுத்தல அதே அளவு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தல பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதே போல் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் மணமாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. மழை நேரத்தில் இதே போல் சுட சுட செய்து கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு லெமன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம நல்லா இதே போல் கைவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இதுக்கு சேர்க்கணுன்னு தேவையில்லை. உருளைக்கிழங்குல உள்ள தண்ணியே நமக்கு இதுக்கு போதுமான அளவு. உருளைக்கிழங்கு உள்ளிலும் தண்ணி இருக்கும், அதுவே நமக்கு போதும். இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக உருண்டையாக மாவு எடுத்து கொஞ்சம் நீள வாக்கில் தான் நான் வந்து உருட்டி இன்றைக்கி எடுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த உருண்டை ஷேப்லேயும் இன்றைக்கி 2 ஷேப்பில் நம்ம வந்து இன்றைக்கி எடுக்க போகிறோம். இதே போல் நீங்கள் வந்து உருட்டி கொஞ்சம் லைட்டாக தட்டி ஷேப்பாக எடுத்துக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற உருண்டைகள் எல்லாமே நம்ம இதே ஷேப்புக்கு நம்ம விருப்பமான ஷேப்புக்கும் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நமக்கு இதுக்கு கோட்டிங் கொடுக்கறதுக்காக மைதா மாவு மிக்சிங் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு முட்டைனாலும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மைதா மாவு எடுத்து இதே போல் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தல பார்த்திங்கன்னா தேவையானது பிரெட் கிராம்ஸ் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா தான். நம்ம வந்து சின்ன பேக்கெட்லேயே நமக்கு கிடைக்கும். இல்லை நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் இதே போல் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இதே போல் நல்லா மைதா மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பிரெட் கிராம்ஸில் வச்சு சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்து கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணாலே கரெக்டாக அது வந்து செட் ஆகிருங்க. இதே போல் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்ச பிறகு நீங்கள் வந்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதே போல் சுற்றி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே இதே போல் பிரெட் கிராம்ஸில் நம்ம வந்து எடுத்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆயில் பொரிக்கிறது தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடாகினதும் நம்ம வந்து இதே போல் 2 3ன்னு போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு மீடியமான அளவு ஆயில் சூடு இருக்கட்டும்.
போய் ஃபோன் எங்கே வச்சேன்?
கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக நம்ம வந்து மாற்றி போட்டுக்கலாம்.
இங்கே வச்சு நமக்கு.
ஆயில் மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த கோட்டிங் வந்து வெடிச்சிச்சின்னா உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே நமக்கு வந்து வெளியே பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் இதே போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவது ஸ்டெப்பாக நம்ம உருண்டை உருட்டி வச்சுருக்கோம்ல, இதையும் இதே போல் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பெரட்டி விட்டுட்டு கோல்டன் கலர் வந்ததும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு இப்போ வந்து கோல்டன் கலர் போட்ட உருளைக்கிழங்கு முட்டை போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக நமக்கு வந்திருக்குதுன்னு. மழை நேரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.